கடந்த கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா மற்றும் காவல்துறையினர் சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை சூளைமேட்டில் உள்ள ஜெயகோபால் கரோடியா அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் கடந்த கல்வியாண்டில் பயின்று 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவியர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளியின் தலைமை ஆசிரியை சாந்தகுமாரி, சூளைமேடு காவல் நிலையத்தின் அதிகாரிகள், தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் நிர்வாகிகள் சுரேஷ், வெங்கடேசன், ஓமலிங்கம், சுஜாதா, பாபு, ரமேஷ், மேதாவி, வேணுகோபால் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் எழில்ராஜன், மரியராஜ், மோகன், நீலாவதி, உமா, ஏழுமலை மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களும் காவல்துறையினருடன் இணைந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர்.
எல்லாரும் கேக்குதா? கேக்குதா? கேக்குதுன்னு அந்த பக்கம் தான் சத்தமே வரலையே. ஆக்டிவா இருக்கீங்களா? சரி, இப்போ எதுக்காக வந்திருக்கோம்னு தெரியுமா? நிறைய பேர் ஆப்சென்ட்ல இருக்க மாதிரியே இருக்கே. எதுக்காக வந்திருக்கோம்? சத்தமா சொல்லுங்க. சரி, அதை ஏன் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கோம்? சத்தமா சத்தம் வேணும். பொம்பளை பிள்ளைங்களா ரொம்ப ஆக்டிவா இருக்கணும் தெரியுமா? நம்ம தான் நாட்டோட வீட்டோட கண்கள். ஆமா தானே? பெண்கள் தான் எல்லா வீட்டோட தூண். ஆமாவா இல்லையா? சத்தம் இல்லையே. Okay, very good. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு அக்காவா, தங்கச்சியா, ஒரு மனைவியா, தாயா எல்லாமே இருக்கிறது நம்ம தான். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருந்தா எல்லாமே போகும். ஆமா தானே? அப்படிங்கும்போது உங்க வீட்டில் அப்பா இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்க. யாருமே வந்து போதைப் பொருள் அப்படின்ற விஷயத்துல தவறான வழியில போயிடக்கூடாது அப்படின்றத யார் ஃபர்ஸ்ட் கொண்டு போய் சேர்க்கணும்னா நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஆமாவா இல்லையா? சத்தம் இல்லை. Very good. அப்ப என்ன பண்ணலாம்?
என்னப்பா பண்ணலாம்? வீட்டில் அப்பா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வாட்ச் பண்ணணும். நீங்கள் தான் அவங்களுக்கு அந்த போதைப் பொருளில் என்னென்ன பின்விளைவு இருக்குது அப்படின்றதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். ஆமாவா? கேன்சர் அப்படின்ற விஷயம் ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று அப்படின்னு இருந்துச்சு. இப்போ கேன்சர்னா ஈஸியான ஒரு நோய் மாதிரி, காய்ச்சல், மண்டவலி இப்படி மாதிரி தானே இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு பச்சிளம் குழந்தைக்கு கூட கேன்சர் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் போதைப் பொருள் மட்டும்தான். அதை நம்ம எந்த முறையில் தடுக்கலாம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில இருந்து அதை கொண்டு போகணும். ஆமாவா இல்லையா? சத்தம் பத்தலையே. இங்கேயே அமைதியா இருந்தீங்கன்னா வீட்டில் எப்படி போய் பேசுவீங்க? பேசணும்ல வீட்டில். ஆமாவா இல்லையா? சின்ன பிள்ளைங்க தான் ஆக்டிவா இருக்காங்க, பெரிய பிள்ளைங்க இருந்து ஒரு சத்தத்தையும் காணோம். என்னப்பா, போதைப் பொருள் தடுத்துடலாமா? வீட்டில் போய் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிடலாமா? Okay, thank you.